رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஆடவர்களிடம் கெட்ட நோக்கத்தோடு நெருங்கிய சமூகத்தினர் யார்? இதுக்கான ஆன்சர் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்தினர். நல்லதோ கெட்டதோ நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்டது. பூமியை படைப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் விதியை எழுதி வைத்து விட்டான். எது நடந்தாலும் அது நன்மைக்கே என பொருத்தி கொள்ள வேண்டும். விதிதான் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டதே என கடினமான சூழ்நிலை வரும்போது அப்படியே விட்டுவிடக்கூடாது. அந்த சூழ்நிலை மாற்றும் சக்தி நாம் கேட்கும் துஆவிற்கு உண்டு. இது நம் விதியையே மாற்றும். தொடர்ந்து துஆ செய்து கொண்டே இருக்கும்போது பல கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம். நாம் கேட்கும் துஆ நம் வாழ்வாதாரம் முன்னேற காரணமாக இருக்கும். நாம் கேட்கும் துஆவால் நமக்கு ஏற்பட்ட நோய் நீங்கி ஆரோக்கியம் கிடைக்கும். பெரிய பெரிய ஆபத்துகளிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் இந்த துஆ காப்பாற்றும். ஏனென்றால் நாம் கேட்பது சாதாரண மனிதனிடமல்ல, சகல உலகத்தையும் படைத்த அர் ரஹ்மானிடம். விதியை எழுதியவன் அவன்தான். அதை மாற்றும் சக்தியும் அவனிடம்தான் உள்ளது. அதனால் எந்த சூழ்நிலையிலும் துஆ கேட்பதை விட வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் சோதனைகளை நீக்கிக் கொள்ள நிறைய வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கின்றான். அதில் ஒன்று வாராவாரம் வரக்கூடிய நாள் ஜும்ஆ நாள். இந்த நாளை நாட்களின் தலைவனாக நம் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருள் நிறைந்த நாளாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த நாளில் நாம் கேட்கும் துஆக்களுக்கு எந்த மறுப்புமின்றி பதிலளிக்கின்றான். ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆ அன்று ஒரு 3 துஆக்களை தொடர்ந்து ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம் வாழ்க்கை நல்ல நிலையில் மாறும். இன்னும் ஜும்ஆ முடியலை. இந்த நாளின் கடைசி நொடியிலும் பரக்கத் இருக்கு. அதை வீணாக்காமல் இந்த 3 துஆக்களை ஓதி பயன்படுத்தி கொள்வோம். ஒவ்வொரு துஆவையும் 3 முறை என ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ பாரிக் அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம். اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على إبراهيم وبارك على محمد عبدك ورسولك وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم.
اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على إبراهيم وبارك على محمد عبدك ورسولك وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي من عندك مغفرة إنك أنت الغفور الرحيم. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي من عندك مغفرة إنك أنت الغفور الرحيم. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي من عندك مغفرة إنك أنت الغفور الرحيم. رب اغفر لي وارحمني واجبرني وارزقني وارفعني. رب اغفر لي وارحمني واجبرني وارزقني وارفعني. رب اغفر لي وارحمني واجبرني وارزقني وارفعني. ஜுமா அன்று ஓத வேண்டிய துவாக்கள் இவை. முதலாவது சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு முறை சலவாத் சொன்னால் கூட அவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டப்படும். இரண்டாவது துவா தௌபாவிற்கான துவா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் அத்தஹியாத்திற்பில் ஓதியுள்ளார்கள். அத்தஹியாத்திலும் ஓதலாம், பொதுவாகவும் ஓதலாம். மூன்றாவது துவா சின்ன துவா. ஆனால் அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பு, அவனின் அருள், ஆறுதல், செல்வம், உயர்ந்த வாழ்க்கை என நமக்கு தேவையான முக்கிய 5 விஷயங்களை பெற்றுத்தருகிறது. இன்றைக்கி நம்ம கேட்ட 3 துவாக்களுமே சிறந்த துவாக்கள். 3 முறை ஓதினாலே வாரம் முழுக்க செழிப்பாக வாழலாம். இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்தால் பல கஷ்டங்கள் ஒரு இரவில் தீரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஹூருல் அமீன் என்பது எவற்றை குறிப்பிடுகிறது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.